நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள் நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன் என் உபதேசத்தை விடாதிருங்கள் நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன் அவர் எனக்கு போதித்து சொன்னது உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது என் கட்டளைகளை கைக்கொள் அப்பொழுது பிழைப்பாய் ஞானத்தை சம்பாதி புத்தியையும் சம்பாதி என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு அதை விடாதே அது அது உன்னை உன்னை ஞானமே முக்கியம் ஞானத்தை சம்பாதி என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் நீ அதை மேன்மைப்படுத்து அது உன்னை மேன்மைப்படுத்தும் நீ அதை தழுவிக்கொண்டால் கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும் அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும் என் மகனே கேள் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள் அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன் நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை நீ அவைகளில் ஓடினாலும் இடரமாட்டாய் புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள் அதை விட்டுவிடாதே அதை காத்துக்கொள் அதுவே உனக்கு ஜீவன் துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே தீயோருடைய வழியில் நடவாதே அதை வெறுத்து விடு அதன் வழியாய் போகாதே அதை விட்டு விலகி கடந்து போ பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது அவர்கள் யாரையாக விழப்பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் கலைந்து போம் அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள் நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் துன்மார்க்கருடைய பாதையோ கார் இருளை போல் இருக்கும் தாங்கள் இடர்வது இன்னதில் என்று அறியார்கள் என் மகனே என் வார்த்தைகளை கவனி என் வசனங்களுக்கு உன் செவியைச் சாய் அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக அவைகளின் உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவுது உன் கால்நடையை நடையை பார் உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே உன் காலை தீமைக்கு விளக்குவாயாக Amen.